தமிழர் தாயகத்தின் வடநில பரப்பிலிருந்து நேற்று பகல் முதல் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளின் உரிமை கோரல்களும் வெற்றி முழக்கங்களும் புற்றீசல்களாக கிளம்பி வருகின்றன. வடக்கில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகளை கொழும்பு அதிகார மையம் நுட்பமாக அபகரிக்க திட்டமிட்ட ஒரு நகர்வு இறுதியில் மீளெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டதை அடுத்து தமிழ் அரசியல்வாதிகள் பலர் ஏகேடிஆர் தரப்பின் இந்த மீளெடுப்பு நகர்வுக்கு தத்தமது தரப்பின் எதிர்வினைகளே காரணம் என்ற உரிமை கோரல்களை எடுத்துவிட தலைப்பட்டார்கள். ஆனால் உள்ளது உள்ளபடி சொன்னால் இப்போது இவ்வாறான உரிமை கோரல் முண்டியடிப்புகளில் துள்ளி குதிக்கும் தமிழ் தேசிய அரசியல் தலைகள் உட்பட்ட சகல அரசியல்வாதிகளுக்கும் இந்த வர்த்தமானி பிறப்பிக்கப்பட்ட நான்கு வார காலம் வரை அது குறித்து ஒரு அட்சரம் கூட தெரியாது என்பதுதான் கசப்பான உண்மை. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் அடிப்படையில் கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி நான்கு முப்பது என்ற இலக்கத்தில் ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டது. அந்த வர்த்தமானியில்தான் இந்த காணி அபகரிப்பு பொறி வைக்கப்பட்டிருந்தது. ஆயினும் இந்த வர்த்தமானி பிறப்பிக்கப்பட்டு சுமார் நான்கு வார காலமாக தமிழினத்தின் விடிவுக்காக அல்லும் பகலும் தாம் பாடுபட்டுக் கொள்வதாக சவடால் விட்டுக்கொள்ளும் அரசியல் தலைகள் உட்பட்ட அரசியல்வாதிகளுக்கு இந்த பாரதூரமான விடயம் தெரிந்திருக்கவே இல்லை. இதனால் வடக்கில் உள்ள ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்தில் அதற்குரியவர்கள் உரிமை கோரிக்கொள்ளாமல் விட்டால் அவையாவும் அதே காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் பிரிவு ஐந்தில் உள்ள முதலாம் ஷரத்தின் கீழ் அரசாங்கத்துக்கு சொந்தமாகி விடும் என்ற அடாத்து நுட்பம் நான்கு வார காலத்துக்கு மேலாக எந்தவித எதிர்வினையும் எதிர்ப்புமின்றி உயிர்ப்புடன் இருந்தது. ஆனால் இவ்வாறு ஒரு பாரதூரமான வர்த்தமானி வெளிவந்தமை குறித்து அறியாத தமிழ் அரசியல்வாதிகள் அந்த நான்கு வார கால நாட்களிலும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம் வழங்கிய பேச்சுரிமை வர பிரசாதங்களை மையப்படுத்திய தமது கண்ணிராவி கருத்துக்கள், உசுப்பேற்றல் உரைகள், வீராவேச முழக்கங்கள் எல்லாவற்றையும் செய்து கொண்டார்கள். இதற்குள் தமிழர்களின் அரசியல் பரப்பில் தானே புதிய ஆபத் மாந்தவன் எனவும் தான் இல்லாவிட்டால் யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி கூட்டங்களில் எதுவும் இடம்பெறாதென துள்ளி குதித்து ஜெட்டி ஜட்டி என அடுத்தவனின் தமிழ் உச்சரிப்பில் பிழைபிடிக்கும் கிளாடியேட்டர் அர்ச்சுனா கூட இதில் எதுவுமே அறியவில்லை. ஆனால் தமது இனத்துக்கு வரும் அச்சுறுத்தலுக்காக எப்போதுமே காவல் நாயாக கண்காணிப்பில் உள்ள தமிழ் ஊடக பரப்புதான் இந்த விடயத்தை அறிந்து அதனை பகிரங்கப்படுத்திக் கொண்டது. அதன் பின்னர் தான் அடடா இப்படி ஒரு சங்கதி இருக்கின்றதா என ஆரவாரப்பட்ட தமிழ் அரசியல்வாதிகள் இந்த விடயத்தை தமக்குரிய ஆதாய துருப்புச் சீட்டாக்க மாற்றி கொடிபிடிக்க தலைப்பட்டனர். ஆயினும் AKD தரப்பிலிருந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனோ இன்னும் ஒருபடி மேலே போய் கொடுமை சரவணா கொடுமை பாணியில் இவ்வாறாக ஒரு வர்த்தமானி வெளிவந்ததாக கூறப்படுவது வதந்தி, பொய் என பகிரங்க தொலைக்காட்சி விவாதம் ஒன்றில் கூட உளறி கொட்டி கொண்டார். பின்னர் உண்மையிலே தெரிந்து தனது வாலை சுருட்டி கொண்டார். ஏகேடிஆரின் இளங்குமரன் போன்ற முகங்கள் மட்டுமல்ல, வடக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே இந்த வர்த்தமானி வெளிவந்து ஒரு மாத காலம் கடந்த பின்னர் தான் அது குறித்து, அதுவும் ஒரு தமிழ் ஊடகர் வெளிப்படுத்திய பின்னர் தான் அதனை அறிந்து கொண்டார்கள். இவ்வளவுக்கும் தமது தொகுதிகளில் என்ன நடக்கின்றது என்பதை அறிவதற்கு அரசகாசில் வேதனத்தை வழங்கி இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் ஊடகர் ஒருவர் கண்டுபிடித்து பகிரங்கப்படுத்திய இந்த நுட்பமான காணி அபகரிப்பு விடயம் பின்னர் தமிழ் அரசியல்வாதிகளின் துருப்புச் சீட்டாக மாற்றப்பட்டது. ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினரான நிசாம் காரியப்பர் ஆகியோர் நாடாளுமன்றத்தில் இந்த விடயத்தை காரசாரமாக தொட்டனர். இதேபோல மனித உரிமை ஆர்வலர்களும் உலகின் மனித உரிமை தளத்திலும் இந்த விடயத்தை முன்னகர்த்தி கொண்டனர். இதற்கும் அப்பால் காணிகளை உரிமை கோருபவர்களுக்கு சட்ட உதவி என்ற சுமந்திரனின் இன்னொரு வியூகமும் வந்தது. எது எவ்வாறோ ஒரு மாத காலம் கடந்த பின்னராவது தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட்ட தமிழ் தேசிய அரசியல் பரப்பின் எதிர்வினை காரணமாக AKDR அரசாங்கத்தின் இந்த சர்ச்சைக்குரிய வர்த்தமானி நேற்று மீளெடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இப்போது வர்த்தமானியின் மீளெடுப்பு குறித்து ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையார் ஏகேடிஆருக்கு நன்றி தெரிவித்து சுமந்திரன் போன்றவர்களின் முண்டியடிப்பு கடிதங்களையும் அனுப்பிவிட்டனர். இந்த காணி அபகரிப்பு வர்த்தமானி நேற்று மீளெடுக்கப்பட்ட போதிலும் நேற்று முன்தினம் கூட இந்த விடயத்தையும் கிழக்கின் உகந்த முருகன் குன்றில் புத்தர் குந்தியிருத்த விடயத்தையும் தொட்ட இன்றைய பார்வை இந்த விடயத்தில் சுமந்திரன் நடத்தும் காணி மீட்பு சட்ட போராட்டத்தை விட இந்த வர்த்தமானி முற்றாக மீளெடுக்கப்பட வேண்டும் என்ற செய்தியை அழுத்தமாக குறிப்பிட்டிருந்ததும் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் இந்த நுட்பமான அபகரிப்புக்குரிய வர்த்தமானி அறிவித்தல் நடைமுறையில் இருந்தால் என்னதான் சட்டவாளர்கள் மற்றும் சட்டத்துறை கற்கை மாணவர்களின் பங்களிப்புடன் சுமந்திரன் இந்த காணிகளை உரியவர்களிடம் வழங்கும் சட்ட ஆலோசனை முகாம்களை நடத்தி கொண்டாலும் மூன்று மாத காலத்துக்கு பின்னர் இந்த காணிகள் அரச உடைமைகளாக செல்லும் ஆபத்து துரத்தியே வந்தது. சுமந்திரனை பொறுத்தவரை இந்த விடயத்தை ஒரு துருப்புச் சீட்டாக்கி அடுத்த வருடம் இடம்பெறவுள்ள மாகாண சபை தேர்தல் ஊடாக தேன்ஜாடிக்குள் கைவிட்டு மற்றவர்களுக்கு தேனை பகிர்வதாக கூறுபவர் தனது புறங்கையில் உள்ள தேனை சுவைக்க ஆவல் படுவது போல இந்த விடயத்தில் அடுத்த வருடம் இடம்பெறக்கூடிய மாகாண சபை தேர்தலில் தனக்குரிய முதலமைச்சர் இருக்கை இலக்கு புறங்கை சுவைப்புக்கும் சுமந்திரன் தனியாக ஒரு திட்டத்தை போட்டமை வெளிப்படையானது.
அந்த வகையில் ஏ கே டி ஆர் தரப்பின் இந்த மீளெடுப்பு நகர்வு இருகோடுகள் தத்துவம் போல சில தமிழ் அரசியல்வாதிகளின் இலக்குகளுக்கு எதிரான இன்னொரு கோட்டை இப்போது கீறிக்கொள்ள முனைந்தாலும் இந்த வர்த்தமானி ஏற்படுத்திய அதிர்வுகளால் கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் தாம் கடுமையாக அடிவாங்கிக் கொண்டோம் என்ற காலங்கடந்த ஒரு பாடத்தையும் ஏ கே டி ஆர் தரப்பு பெற்றிருப்பதாக தெரிகிறது. இதனால் தான் உள்ளூராட்சி தேர்தல் வெற்றி குதிரை வடக்கில் தமது இலாயத்தில் இருந்து ஓடிய பின்னர் இந்த இலாயத்தை இந்த வர்த்தமானி மீளெடுப்பு நகர்வின் ஊடாக மூட தலைப்படுகின்றது ஏ கே டி ஆர் தரப்பு. ஆனால் ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை இவ்வாறான நகர்வுகள் தமிழர்களுக்கு தமது அரசாங்கம் ஆதரவாக நடப்பதான ஒரு தோற்றப்பாட்டை தென்னிலங்கையில் உருவாக்கி கொள்வதையும் உணராமல் இல்லை. எனினும் இவ்வாறான ஒரு நிலைமை இருந்தாலும் இவ்வாறான வர்த்தமானி மீளெடுப்பு நகர்வுகளை எடுப்பதற்கு ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை அதன் அனைத்துலக ஆதாயங்கள் மீதான குறியும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடும். ஏற்கனவே கடந்த பத்தொன்பதாம் தேதி அன்று ஸ்ரீலங்காவின் போர் வீரர்கள் வெற்றி தினத்தில் உரையாற்றிய ஏ கே டி ஆர் தனது உரை அனைத்துலக அரங்கில் சாதகமாக நோக்கப்பட்டதை கொழும்பை தளமாக கொண்ட மேற்குலக ராஜதந்திர முகங்களின் பிரதிபலிப்பு கருத்துக்களில் கண்டுகொண்டார். ஏ கே டி ஆர் தனது மே பத்தொன்பது உரையில் ஸ்ரீலங்கா படையினரை போர் வீரர்கள் என அர்த்தப்படுத்தும் சிங்கள பதமான ரணவிருவோ என்ற பதத்தை தவிர்த்து கொண்டதான குற்றச்சாட்டுகள் தென்னிலங்கையிலிருந்து கிளம்பின. போர் வீரர்கள் என அர்த்தப்படுத்தும் ரணவிருவோ என்ற பதத்தை தவிர்த்த ஏ கே டி ஆர் படையினரை வெறும் சோல்டாடுவோ என, அதாவது போர் வீரர்கள் என விளிப்பதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் தனது உரையில் வீரர்கள் என மட்டும் குறிப்பிட்டதாக சிங்கள கடும்போக்காளர்கள் கொடிபிடித்தனர். தமிழர்களை வென்ற போரை நடத்திய தமது வீரியோ சூரியோ போர் வீரர்களை போர் வீரர்கள் என்று அர்த்தப்படுத்தலுக்குரிய ரணவிருவோ என்ற சிங்கள பதத்தால் அழைக்காமல் ஏ கே டி ஆர் அவமதித்து விட்டதாக துள்ளி குதி உதய கம்மன்பில விமல் வீரவன்ச வகையரா தொகைராக்கள் மீண்டும் ஒருமுறை புலம்பெயர் தமிழர்களின் அழுத்தம் காரணமாகவே ஏ கே டி ஆர் ஆரம்பத்தில் போர் வீரர் வெற்றி நாள் நினைவு நிகழ்வில் கலந்து கொள்ளாமல் இருந்ததாகவும், ஆயினும் இறுதியில் தென்னிலங்கையில் ஏற்பட்ட அழுத்தங்களால் இறுதியில் அந்த நிகழ்வில் அவர் பங்கெடுத்ததாகவும் குறிப்பிட்டுக் கொண்டனர். அத்துடன் ஜேவிபி ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் இரண்டு முறை பொருதி கொண்ட ஒரு அமைப்பு என்பதால் ஜேவிபியை பொறுத்தவரை தமது அமைப்பின் உறுப்பினர்கள்தான் மாவீரர்கள் என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய சிங்கள பதமான விருவோக்களுக்கு உரியவர்களாகவும், தமது கிளர்ச்சியை ஒடுக்கிய இராணுவம் வெறும் படையினராகவும் இருப்பதாகவும் உதய கம்மன்பில விமல் வீரவன்ச வகையறாக்கள் துள்ளினாலும் அரசாங்கத்தின் மே பத்தொன்பது நிகழ்வு குறித்த அறிக்கைகள் யாவும் போர் வீரர்கள் என்ற ரணவிருவோ வார்த்தையை பிரயோகித்தமை வேறு விடயம். ஏ கே டி ஆர் தரப்பை பொறுத்தவரை அது தந்திரோபாயமாக நகர தலைப்படுவது தெரிகின்றது.
தென்னிலங்கையின் இவ்வாறான தந்திரோபாய நகர்வுகளுக்கு அப்பால் தமிழர் தாயக பகுதிகள் உட்பட்ட இலங்கையின் உள்ளூராட்சி மன்றங்களின் முதலாவது அமர்வு எதிர்வரும் திங்களன்று இடம்பெற வேண்டும் என்ற நியதியின் அடிப்படையில் உள் ஊர் ஆட்சிகளின் அதிகாரத்தை மையப்படுத்திய வியூகங்கள் தீவிரப்படுகின்றன. அந்த வகையில் தமிழர் பகுதிகளில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் அதிக ஆசனங்களை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவளிக்கும் விடயத்தில் கஜேந்திரகுமார் அணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அணியும் ஒரு புரிந்துணர்வுக்கு வந்திருப்பதாக தெரிகின்றது. இதேபோல திருமலை மாவட்டத்தில் மூதூர் மற்றும் குச்சவெளி பிரதேச சபைகளின் பதவிகளை பகிர்ந்து கொள்வதில் தமிழ் முஸ்லிம் தரப்புகளுக்கு இடையேயும் ஒரு டீல் வந்துள்ளதாக தெரிகின்றது. தமிழரசு கட்சியின் திருமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசனும் முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தௌஃபீக்கும் சேர்ந்து இந்த டீலை முடித்துக் கொண்டாலும் இந்த கனவான் டீல் கருணாதரப்பால் கடுமையாக விமர்சிக்கப்படுவது வேறு விடயம். ஆக மொத்தம் உள்ளூராட்சி சபைகளின் முதலாவது அமர்வான ஜூன் இரண்டாம் தேதி என்ற நாளை முன்னிறுத்திய உள் ஊர் ஆட்சி அரசியல் இப்போது வடக்கு தெற்காக கடுமையாக அதிரத்தான் செய்கின்றது.